காலையிலே நம்ம வடக்கு நண்பர் நம்ம ஒர்க் ஷாப்புக்கு வந்து ஒரே ஒரு பைப் லைன் வெல்டிங் மட்டும்தான், வர்றீங்க வெல்டிங் அடிக்கிறீங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கார்ல ஏத்தி பத்தே ஸ்டெப்ல காரு மண்ணுல சிக்கிருச்சு. இது என்னடா சோதனை அப்படின்னு காரை தள்ளி விட்டு கஷ்டப்பட்டு ஏறி ஸ்பாட்ல வந்து இறங்கி பைப் லைனை பார்த்தா பயங்கர ஷாக்கிங்க. காரணம் என்ன, எட்டு இன்ச்சு பைப்பையும் ஆறு இன்ச்சு பைப்பையும் ஜாயின் பண்ணி தான் வெல்டிங் அடிக்க சொன்னாங்க. முன்ன மாதிரி இல்லாம இந்த வாட்டி ஜென்ரேட்டரை கொஞ்சம் ஹெவியா வச்சிருந்தாங்க. அந்த பைப் லைனை பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. என்னங்க இந்த மாதிரி வச்சு என்னை வெல்டிங் அடிக்க சொல்றீங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு, வடக்கு நண்பர் உன்னோட பதட்டம் புரியுது தம்பி, ரொம்ப சிம்பிள். இந்த பைப் லைன் ஒரு ப்ரொடக்ஷனுக்காக வைக்கிறது தான். இதுக்குள்ள ஒரு பிவிசி பைப் லைன் போடுவோம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ரேஞ்சில் தான் இருக்கும். அது வந்து சின்னது அப்படிங்கிறதுனால அதுதான் லீக்கேஜ் ஆகக்கூடாது. அந்த பிவிசி பைப் உடஞ்சிராம இருக்கிறதுக்காக ஒரு ப்ரொடக்ஷனுக்கு தான் இந்த இரும்பு பைப்பை வச்சு வெல்டிங் அடிக்க சொல்றோம். இந்த வெல்டிங் மட்டும் உடஞ்சிராம மட்டும் நீ பக்காவா அடி அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஒரு பட்டை இருந்தா கொடுங்க, சின்ன பைப்ல சுத்தி சென்டர் பண்ணி வெல்டிங் அடிச்சா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்ல, அதெல்லாம் இல்ல, அந்த கம்பியை வச்சு நீ வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போனாங்க. நானும் என்னோட வேலையை பர்ஃபெக்டா முடிச்சிட்டேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க நண்பா.